Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர், பெரியவர்கள் எல்லாருமே அவங்களுடைய கால்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காலில் கருப்பு கயிறு அப்படின்றது இருக்கும். அது முன்னாடி காலத்துல அந்த கருப்பு கயிறு கட்டியதினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா திருஷ்டிகள் அகலும். நாம எங்கேயாவது நடந்து போறோம் அப்படின்னு சொன்னா, காடு கரை இந்த மாதிரி ரோட்ல எங்க நடந்து போறோம் அப்படின்னு சொன்னா கழிப்பு அப்படின்றத தாண்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு பயந்த மாதிரி இருப்பாங்க, உடம்பு சரியில்லாம இருக்கும், சாப்பிட மாட்டாங்க, சினிங்க சினிங்க அழுவாங்க, பெரியவங்களா இருந்தா தூக்கம் வராது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதோ கழிப்பு மிதிச்சிட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த காலில் கருப்பு கயிறு கட்டுறது அப்படிங்கிறது பழங்காலத்துல இருந்து இருக்கு. ஆனா அது எந்த கயிறு அப்படின்னு பார்த்தோம்னா முடி கயிறுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா முடிச்சு கயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த கயிறே பார்த்தீங்கன்னா தலைமுடியில தான் செஞ்சிருப்பாங்க. அதை கட்டுறதுக்கு அதுக்குன்னே ஒரு பூஜாரி இருப்பாரு, அதுக்குன்னே ஒரு சாமியார் இருப்பாரு. எங்கேயாவது மரத்தடியில, கோயில் வாசல்ல, இல்ல கோயில்ல, இந்த ஜோசியம் ஜாதகம் பாக்குற இடத்துல இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதாவது அந்த முடிச்சு கயிறு அப்படின்றது ஒரு குறிப்பிட்டவர்களினுடைய கையால தான் நாம கட்டிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நெறிமுறை இருக்கு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, அது ஃபேஷன் ஆயிடுச்சு. நாம எந்த மாதிரியான கருப்பு கயிறு காலில் கட்டுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அது தெரியவே கிடையாது. அந்த மாதிரி தெரியாம நாம கட்டக்கூடிய அந்த கருப்பு கயிறு அப்படிங்கிறது இப்போ நிறைய வகைகள்ல வந்தாச்சு. பிளாஸ்டிக்கு, இந்த ஒயரு, இந்த மெட்டலு, இரும்பு, என்னென்னத்துலயும் வந்துருச்சு. அதுலயே அலுமினியம் கலக்குறாங்க, பிளாஸ்டிக் கலக்குறாங்க, ரப்பர் கலக்குறாங்க, என்னென்னவோ வந்துருச்சு. அதை குழந்தைகள் காலில் கட்டும்போது, பெரியவர்கள் காலில் கட்டும்போது அதனால உங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குதா அப்படின்னா ஒரு துளி கூட பலன் கிடைக்காது. இது நான் தீர்க்கமாகவே சொல்லுவேன். ஒரு துளி கூட இதனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. வயசானவங்க பழங்காலத்துல பாத்தீங்கன்னா கால் வீங்கி போயிருக்கும், கால் வீக்கமா இருக்கும். அவங்களுக்கு காலில் வந்து அந்த முடிச்சு கயிறு கட்டுவாங்க. அந்த முடிச்சு கயிறு கட்டின உடனே அது திருஷ்டி விலகும் பொழுது அந்த கால் வீக்கம் அப்படின்றது காணாம போயிடும். அவங்க ரொம்ப யதார்த்தமா சாதாரணமா நடந்து வருவாங்க. காரணம் என்னன்னா அந்த கயிறுக்கு உரிய ஒரு மந்திர சக்தி அந்த காலில் அந்த முடிச்சு கயிறு முடி கயிறுன்றதை கட்டும்போது அது வேலை செய்யும். அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீருது. ஆனா இப்போ நாம அதை ஃபேஷனா நிறைய பேர் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால எந்த பலனும் கிடையாது. அப்ப என்ன பண்ணலாம்? நான் கால் வீங்கமா இருக்கு, அதனால நான் கருப்பு கயிறு கட்டியிருக்கேன், அதாவது ஒரு கருப்பு கயிறுல ஏதோ ஒண்ணு வாங்கி போட்டிருக்கேன், எந்த யூஸும் இல்லைம்மா, எந்த பலனும் இல்லை. எவ்வளோ பேரும் நினைச்சிருப்பீங்க இல்லையா? அதாவது இந்த நம்பிக்கையான இடத்துல உங்களுக்கு இந்த முடிச்சு கயிறு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு குறிப்பிட்ட முடிச்சுகள் எண்ணிக்கையில போட்டு அதை இத்தனை நாள் பூஜையில வச்சு அதற்கு சாம்பிராணி தூபங்கள்லாம் போட்டு அதற்கு பிறகுதான் அதை வந்து நமக்கு கட்டுவாங்க இந்த பூஜாரிகள்லாம். ஆனா இப்ப நாம கடைக்கு போறோம், ரோட்ல கீழே கிடக்குது, அதை வாங்குறோம், கட்டுறோம். இதனால எந்த பலனும் கிடையாது. சரி, அப்ப இதுக்கு தீர்வு தான் என்ன? அதாவது இந்த காப்புகள் நம்ம சொல்றோம் இல்லையா, காப்பு, செப்பு காப்புன்னு சொல்லுவோம். செம்பு சிகப்பா இருக்கும் பார்த்தியா செம்பு, அந்த செப்பு காசுகள் சொல்லுவோம் இல்லையா, அது காப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த செப்பு காப்புகள் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து காலில் கையிலலாம் போட்டு வைப்பார். அது என்ன அர்த்தம், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அது திருஷ்டியும் விலகும். இன்னொரு விஷயம், அந்த குழந்தைக்கு எலும்பு அப்படிங்கிறது உறுதியாகும். அந்த செப்பு மட்டும்தான் நாம உடம்புல போட்ட உடனேயே ஒரு குறிப்பிட்ட நாட்களிலேயே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத 99% பாக்டீரியாவை அப்புறப்படுத்துது கழிவுகளாக. இது ஆராய்ச்சி உண்மை. அதனாலதான் நாம செப்பு குடத்துல தண்ணி வச்சு அதை குடிக்கிறோம், செப்பு டம்ளர்ல தண்ணியை வச்சு அதை குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். பழங்காலத்தெல்லாம் செப்பு காசுகளை வந்து இந்த குளம் கிணறு இதெல்லாம் போட்டுருவாங்க. அந்த தண்ணி எடுத்து நாம குடிப்போம். நமக்கெல்லாம் எலும்பு தேய்மானம் இருந்ததா? நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் எலும்பு தேய்மானம் இருந்ததா? ஒன்றும் கிடையாது. அப்படியே ஏதாவது விளையாடி ஓடி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட்டு எலும்பு உடைஞ்சாலும் அது ஒரு புத்தூர் கட்டுன்னு ஒன்று போடுவாங்க. அதை கட்டு போட்டு ஒரு 48 நாள்ல சரியா போயிடும். அதுக்கப்புறம் சாதாரண அவங்க விளையாடணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எழுந்து நின்று உட்கார்ந்து நடந்து வேகமா ஒன்னாலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். காரணம் என்னன்னா, நாம ஒரு ஒரு விஷயத்தையும் பயன்படுத்தும் விதத்துல பயன்படுத்தாம அதை ஃபேஷனா பயன்படுத்தும் போது அதற்குரிய பிரச்சனைகளை நாம அனுபவிக்கிறோம். ஆக உங்க வீட்டுல பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை காலில் கருப்பு கயிறு, முறையற்ற கருப்பு கயிறு நீங்க கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, நீங்களே வாங்கி அதை கட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தயவு செஞ்சு அந்த கருப்பு கயிறை இந்த பதிவை பார்த்த உடனேயே தூக்கி போட்டுருங்க. அதற்கான நல்ல ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்றேன். இது நீங்க பூஜை பண்ண வேண்டாம், எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணேன். என்னன்னா, நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல இந்த செப்பு காப்பு பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த காப்பு அப்படிங்கிறத உங்களுடைய 2 கால்களுக்கும் வாங்கிக்கங்க. வாங்கி பூஜை அறையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு அந்த காப்பை காலையில பிரம்ம முகூர்த்த காலத்துல 4ல இருந்து 6 மணிக்குள்ள அதை எடுத்து போட்டுக்கோங்க. இதை நீங்க கொலுசு போடுற இடத்துல நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா பாதத்துல இருந்து உச்சி வரைக்கும் உங்களுடைய எலும்புகள் வலுவாகும். ஏதோ ஒரு கடையில, ரோட்ல, குப்பையில, மண்ணுல இங்கெல்லாம் வச்சு அதை யாராவது எடுத்து பார்த்துருப்பாங்க. அதையெல்லாம் எடுத்து வாங்கிட்டு வந்து நாம கருப்பு கயிறு திருஷ்டி போகும்னு கட்டி ஏமாறுறதை காட்டிலும் உங்களுக்காகவே ஆரோக்கியமான செப்பு காப்புகள் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதை வாங்கி குடும்பம் சகிதமாக, உங்க குடும்பத்துல எத்தனை பேர், 4 பேரா 5 பேரா, 5 பேருக்கும் ஆளுக்கு 2 2 காப்பு காலில் கொலுசு போடுற மாதிரி, ஆண்களாக இருந்தா கைகளில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காப்பு கைகளில் போடுங்க. அது உங்களுடைய எலும்பை வலுவாக்கும், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும், உங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை உடனே அழிக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள். முக்கியமா உங்களுடைய இறையாற்றலை உங்களுக்குள்ளேயே நல்லபடியா தக்க வைக்கும். கோபமா யார்கிட்ட பேச மாட்டீங்க. உங்களுடைய இறைத்தன்மை என்னன்றதை நீங்க உணர்வீங்க. இதை காஞ்சி மகா சுவாமிகளே சொல்லியிருக்காரு, செப்பு காப்பு எத்தனை இறைசக்தி மிகுந்தது அப்படின்றது. ஆக சின்ன வயசுல இருந்து குழந்தைகளுக்கு கொலுசு போடுறது, இப்ப நாம கொலுசு போடுறது, தண்டை போடுறது, இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். என்னன்னா நமக்கு உடலுக்கு ஒரு விதமான குளுமையை தரக்கூடியது வெள்ளி. அதனால நாம இந்த வெள்ளியை வந்து தண்டையாகவோ காப்பாகவோ கொலுசாகவோ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெண்கள் போட்டுக்கிறோம். ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் காலில் காப்பு போட்டு வைக்கிறோம். காரணம் என்னன்னா இதுதான். இதே மாதிரி இப்போ வந்து கருப்பு கயிறு அப்படின்றது தவறான முறைகள்ல நிறைய பேர் ஃபேஷன் அப்படின்னு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஃபேஷன் அப்படின்றத வாங்கி போட்டு அது வெளுத்து போய் பிஞ்சு போயிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறத காட்டிலும் இந்த செப்பு காப்பு வாங்கி கால்களில் போடுங்க. அது உங்களுக்கு திருஷ்டியும் கழிக்கும், உங்களுடைய எலும்புகளையும் வலுவாக்கும், உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத பாக்டீரியாக்களையும் அழிக்கும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய சருமத்துக்கும் கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய இறையாற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே இருக்கும். அதை நீங்க நல்ல விதமா பயன்படுத்துறதுக்கு இந்த காப்புகள் அப்படிங்கிறது உதவும். இன்னைக்கே உங்களுடைய காலில் இருக்கக்கூடிய கருப்பு கயிறு, தேவையில்லாத கருப்பு கயிறு, அந்த காலத்துல அதுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை அதெல்லாம் இருந்தது. அது யாரு கட்டினாங்க அப்படின்றத பொறுத்து, நாம அதை எப்படி கட்டிக்கிட்டோம் அப்படின்றத பொறுத்து இருந்தது. இப்போ எல்லாமே ஃபேஷனா போச்சு, எல்லாமே விளையாட்டாயிடுச்சு. நம்மளுடைய வாழ்க்கையும் ஏதேதோ முறை தவறி போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் உங்கள் குழந்தைகள் நல்லதொரு எதிர்காலத்தோட நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும், நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல செப்பு காப்புகள் இருக்கு. 2 கால்லையுமே போட்டுக்கலாம், தாராளமா போட்டுக்கலாம். எந்த தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். ஏதோ ஒரு பிளாஸ்டிக் கயிறு, ஏதோ ஒரு கருப்பு கயிறு, அது எந்த துணியிலிருந்து கிழிச்சாங்க, எந்த பிளாஸ்டிக்ல இருந்து எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அதை நாம வாங்கி கட்டிட்டு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது உங்களுக்காகவே பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பா நல்லதை தாங்க செய்யும். சரிங்களா? இன்னைக்கு செப்பு காப்புகள் பத்தி சொல்லியிருக்கேன். ஆண்கள் இந்த செப்பு காப்புகளை கைகள்ல போட்டுக்கோங்க. நிறைய நடிகர்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, செப்பு காப்பு கைகளில் போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? இதுதான். இறையாற்றல் அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், இன்னும் நிறைய. சரிங்களா? அந்த செப்பு காப்புக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கிளிக் பண்ணி உடனே வாங்குங்க. இந்த காலில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லாம் அறுத்தெறிஞ்சு தூக்கி போடுங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.